இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற அரசு எந்திரம், பாசிஸ்டுகள், கார்பரேட் காவி மேம்படுத்திருக்கிற பாசிஸ்டுகள், குரோனி கேபிட்டலிஸ்டுகள் இன்றைக்கு இந்த நாட்டை சூறையாடி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். பாரதிய பாடிய வார்த்தையுடைய அர்த்தம், பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ நாங்கள் சாகுவோம் என்று கேட்டாரே, அது போல நம்முடைய வளங்களை கண்ணுக்கு முன்னால சூறையாடுறான், லூட் பண்றான். இந்தியாவுடைய வளங்களை போய் நாம் லண்டன் மாநிலத்தில் பார்த்தோமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு உழைப்பு இல்லாத அந்த மக்கள் நம்முடைய உழைப்பினுடைய பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற காட்சியை என்னைக்கு பார்க்கலாம். அதே போல இன்றைக்கு சத்தீஸ்கரும் ஜார்க்கண்டிலும் ஒரிசா இருக்கக்கூடிய அந்த அற்புதமான வளங்களை புறாவும் கார்பரேட்டில் எப்படி கொள்ளையடித்துக் கொண்டிருக்காங்க புறா வந்து அதில் வந்து பார்க்கலாம். நீ புறான் வந்து அதை கண்டு கண்டு நாடு கொதித்திட வேண்டும். ஒரு சுதந்திரம் என்ற ஒரு இலக்குக்காக, அது ஹெட்ரோஜினியஸ் தானே, அது வந்து ஹோமோஜினியஸ் பார்ட்டி அல்ல. பிர்லாவும் நின்னா, குப்பனும் நின்னா, படிச்சவனும் நின்னா, சுதந்திரம் என்ற வார்த்தைக்கு மட்டும் நின்னா, பல்லருக்கும் பறையருக்கும் விடுதலை என்று கேட்டு நம்மளாம் போராடி இருக்கலாம், மற்றவங்க போராடி இருக்கலாம். ஆனால் ஒட்டு மொத்தமா அன்றைக்கு இருந்தது. அதை போல இன்றைக்கு ஆயிரம் வேறுபாடு இருந்தாலும் சரி, அவர் நக்சல்பாரி, இவர் மாவோயிஸ்ட், அவர் சிபிஐ, சிபிஎம், எது இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மூட்டை வைத்து விட்டு பாசிஸ்டுகளுக்காக திராவிடைய கடமை இன்றைக்கு நாட்டுக்கு உண்டு, நமக்கு உண்டு. சிபிடிஆருடைய தமிழ்நாடு கிளை சார் நடக்கக்கூடிய நிலம் இடப்பெயர்வு மற்றும் மக்கள் இயக்கங்கள் சார் நடக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காலகட்டத்திற்கேற்ற தேவையான இந்த கருத்தரங்கத்துக்கு வருகை புரிந்திருக்கிற அனைத்து தோழர்களையும் இந்த நிகழ்விலே எனக்கு முன்னாக தமிழகத்தில் மலைகளிலும் காடுகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடி மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிற அருமை தோழர் குணசேன் அவர்களும், அதே போல ஆதிவாசி மற்றும் பெண்களுடைய உரிமை செயல்பாட்டர் அருமை தோழர் அலோகா குஜிர் அவர்களும் இங்கே சிறப்பான முறையில் உரையாற்றியிருக்கிறார்கள். ஒரு எழுச்சிகரமான பறையிசையோடு மக்களுக்கான ஒரு பாட்டு கவிதையோடு துவங்கியிருக்கிற இந்த இயக்கத்தில் எனக்கு பின்னாலே அருமை தோழர் தாமோதர் துரி, கடம் லட்சுமணன், இறுதியாக அருமை தோழர் தியாகவர் இங்கே பேசியிருக்கிறார்கள். நம்முடைய தோழர் சொல்கிற போது இடப்பெயர்வு என்பதை காட்டிலும் நிலம் என்பதை நிலப்பறிப்பு என்ற ஒரு அற்புதமான வார்த்தையை சொன்னார். நான் ஒரு வழக்கறிஞராக ஏறக்குறைய ஒரு நாற்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே பழங்குடி மக்களுக்காக, தலித் மக்களுக்காக மற்றும் இருக்கிற சிறுபான்மை மக்களுக்காக நீதிமன்றங்களை போராடி கொண்டிருக்கிறவன். அதில் நிலம் என்பது மேலிபிடித்து உழுகிற உழைக்கிற மக்களுக்கு சொந்தமானது. அது அவன் வாழ்வோடு ஒட்டி இருக்கக்கூடிய ஒன்று. ஒரு காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடி தனக்கு நிலம் வேண்டும் என்று கேட்பதற்கும், சமவெளி இருக்கக்கூடிய ஒருவர் எனக்கு நிலம் வேண்டும் என்று கேட்பதற்கும் வித்தியாசத்தை பற்றி அற்புதமாக சொன்னார்கள். ஒரு விவசாயி தனக்கு ரெண்டு ஏக்கர் வேண்டும் என்று கேட்பது அவனுக்கு மட்டும்தான், அவன் விளைவிக்கிற அந்த விளைச்சல் மக்களுக்கானது. ஆனால் காட்டில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி ஆதிவாசி கேட்பது காடுகளுக்கு சொந்தமானது என்ற ஒரு விளக்கத்தை அற்புதமாகி வைத்தார்கள். இங்கே நான் நம்முடைய அரசியல் சட்டத்தினுடைய சரத்து பதினேழில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லக்கூடிய வார்த்தையும், பதினான்கில் இருக்கக்கூடிய சமத்துவத்தை பற்றி இருக்கிற equality before law, equal protection of law சொல்லக்கூடிய வார்த்தையும், அதே போன்று அதிலிருந்து நாம் தொடங்கி வாழ் உரிமைன்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஒன்றாவது பிரிவுடைய ஹாரிசான் அதனுடைய வரையறைகள் இன்றைக்கு நீண்டு அதில் வாழும் உரிமை என்பதும் என்பதை அடிப்படையான உரிமை என்பதை நாம் இன்றைக்கு விளக்கி விரிவாக்கி கொண்டிருக்கிறது நீதிமன்றம். இன்றைக்கு நாற்பத்தி எட்டு பிரிவிலே ஐம்பத்தி ஒன்று ஏஜி பிரிவிலே திருத்தம் கொண்டு வரப்பட்டது. நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்திலே ஒரு அரசுக்கு இருக்கிற கடமை, the duty of the state என்ற வார்த்தையும், அதே போன்று the duty of the citizen என்ற முறையிலும் இந்த ரெண்டு திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. போறாமே இவைகளில் மிக ஆழமாக சென்று பார்க்கிற போது நிலம் என்பது அது மட்டுமல்ல, நிலத்தோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காடுகள், மனங்கள், வளங்களை பற்றியெல்லாம் இன்றைக்கு ஏன் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு போகும் என்பதை எனக்கு முன்னாலே பேச சொன்னார்கள். தங்கம் விலை ஏறிக்கொண்டிருக்கிறது. இந்த தங்கத்தை யாரு விலையேற்றுறா? நிப்டியிலையும் பங்கு சந்தையில் இருக்கக்கூடியதை எவன் விலையேற்றான் நமக்கு தெரியும். மல்டிநேஷனல் கார்பரேஷன்ஸ் போறான். தங்கம் விலையேறுகிறது, தங்கத்தை நோக்கி பல பேர் போறாங்க. இதை ஏன் இந்த தங்கத்துடைய விலை உயர்த்திக்கப்படுகிறது என்று சொல்கிற போது அதை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரையில் நம்முடைய பொலிட்டிக்கல் எக்கனாமிக் வீக்கில் படித்த பொழுது, நிலங்களிலிருந்து மக்களை அப்புறப்படுத்துவதற்கு அது ஒரு வழின்னு போடுறான். தங்கத்தை வாங்குவதற்கு நீ போ, ஆனால் உன்னுடைய நிலத்திலிருந்து நீ அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இந்த நிலத்திலிருந்து இடப்பெயர்வு என்பது, வனத்திலிருந்து மக்களை அப்புறப்படுத்துவது என்பது பன்னாட்டு கம்பெனிகள் குரோனி கேபிட்டலிஸ்டுடைய மிக முக்கியமான அங்கமாக இருக்கிற காட்சியால் தான் இன்றைக்கு அவர் ஒரு கருத்தை சொல்கிறார்கள். நாலு ட்ரில்லியன் மதிப்பு கொண்டிருப்பதாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒரிசா, மேற்கு வங்கம் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பதினான்கு வகையான கனிம வளங்கள், பாக்சைட் போன்றிருக்கிற வளங்கள், அதனுடைய மதிப்புகள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஜிடிபி இந்தியாவுடைய காட்டிலும் நான்கு மடங்கு அந்த மிகப்பெரிய மதிப்பு கொண்டதாக இருக்கிறது. ஆகவே அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதன் மூலமாக கார்ப்பரேட்டுகள் இந்தியாவிலே தங்கள் கால்களை ஊன்றி நிற்பதற்கு இவைகள் செய்தப்படாக வேண்டும். இந்த மக்களை அந்த அங்கிருந்து அப்புறப்படுத்தி ஆக வேண்டும் என்று பார்க்கிறோம். ஒரு பக்கத்தில் சமத்துவமற்றிருக்கிற இந்திய இந்தியா, சாதிகள் கொண்டிருக்கிற இந்தியா, சாதியை கட்டமைப்பு கொண்டிருக்கிற இந்தியா, இந்தியா ஒரு நாடல்ல என்பது நமக்கு தெரியும். அம்பேத்கர் அரசியல் நிர்ணய சபையில் மிக தெளிவாக சொன்னார்கள், இந்தியா ஒரு நாடல்ல, இது நாடாக மாற வேண்டும் என்று சொன்னார். India is not a nation, you should become a nation என்று சொன்னார். ஒரு நாடாக மாற வேண்டும் என்று சொன்னால், ஒரு தேசம் என்ற வார்த்தை வர வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்குரிய தகுதி இருந்தாக வேண்டும். எல்லா மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழி, இனம், அவைகளுடைய தரத்தை எல்லாம் இன்றைக்கு வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டிருக்கிற நாடாக இந்தியா மாற வேண்டும் என்று சொன்னால் அந்த ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் உடை தெரிய வேண்டும் என்று சொன்னார். ஒரு மனிதன் ஒரு மதிப்பு என்பதை உருவாக்குகிற போதுதான் அது உண்மையான ஜனநாயகம் இருக்கும் என்று சொன்னார். அது நடைமுறையில் உள்ளதா என்று கேட்டால் அதற்கான போராட்டத்தை யார் செய்வார்கள்? அரசு எந்திரம் என்பது அது ஒரு ஒடுக்குமுறை கருவி என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியுமா? ஆழ்ந்த புலமைமிக்க அருமை தோழர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் புறாமே. அரசு இன்றைக்கு இன்றைக்கு அமர்ந்து கொண்டிருக்கிற ஒன்றியத்தில் இருக்கிற அரசு, அமித்ஷா அந்த மிக தெளிவாக சொன்னார், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்திற்குள் நக்சல்கள் அற்ற பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார். பிரகடனப்படுத்துகிறான் வந்து நக்சல் அற்ற பாரதம் என்பதை உருவாக்குவதுதான் என்று சொன்னார். அதுல மிக முக்கியமாக பெருமை கொள்கிறார். இன்றைக்கு பல பேர் சரணடைகிறார்கள், போராளிகள், மாவோயிஸ்ட் போராளிகள், நக்சல் போராளிகள் பல பேர் இன்றைக்கு தவிர்க்க முடியாத காரணங்களாலே இன்றைக்கு சரணடைகிறார்கள். அவர் தூக்கியிருக்கிற ஆயுதங்களை வெளியிலிருந்து பார்க்கிற போது அது ஒரு வன்முறை ஆயுதம் தாங்கியதாக தெரியும் அது. ஆனால் காடுகளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், அருமைத்தோட வி பி குணசேகரனை போன்றிருக்கிற மலைகளுக்குள்ளே போய் மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கு தான் தெரியும். அவர் தூக்குகிற ஆயுதம் என்பது எதிரி ஆளுகிற வர்க்கம் தூக்குகிற ஆயுதத்தால் தான் ஆயுதத்தை தூக்கிறானே தவிர எந்த பழங்குடியும் வேண்டும் என்று தூக்கவில்லை. இந்த மாவோயிஸ்டுகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை காப்பதற்கான ஒரு ஹியூமன் ரைட் டிஃபெண்டர்ஸாக இன்றைக்கு இருக்கிறதை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். மக்கள் பாதுகாவலராக இருக்கிறார்கள். இன்றைக்கு நீ பசு குண்டர்களை வைத்துக் கொண்டு இன்றைக்கு பல பேர் கொள்ற பசு குண்டர்களைப் போலவே காடுகளுக்குள் சென்று இன்றைக்கு குழந்தைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அருமை தோழர் வடபதி அவர்கள் இருக்கிறார்கள், நடத்தின அந்த மிகப்பெரிய கூட்டத்திலே சோனிபுரம் அவர்கள் கலந்து கொண்டு பேசிய போது இந்த நெகிழ்ச்சி அவர் அவர் அன்றைக்கு கொட்டி இருக்கிற அந்த உணர்ச்சி என்பது சாதாரணமானதல்ல. குழந்தைகளை குத்து குத்தாக கொண்டிருக்கிற காட்சி, ஈழத்திலே தம்முடைய தொப்புள் கொடிகளை எப்படி கொன்று குவித்தார்களோ, காசாவிலே இஸ்ரேல் ஜியோனிஸ்டுகள் எப்படி அங்கே இருக்கிற பச்சிளம் குழந்தைகளை கொன்று குவித்தார்களோ, அதே போல ஒரு கொடுமையை இன்றைக்கு இந்த மூன்று மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம்.
அவைகளை இன்றைக்கு எதிர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் இன்றைக்கு பேச்சுவார்த்தைக்கு வருகிறோம். நாங்கள் மனித உரிமை சட்டத்திற்காக போராடிய போது தோழர் வி பி குணசேகரன் பேர் தான் அந்த வழக்கை போட்டு நடத்திய போது கேஜி கண்ணபிரான் இங்கே வந்திருந்தார். அப்போ அப்போதுதான் கேஜி கண்ணபிரான் பிடபிள்யூஜிக்காக பேச்சுவார்த்தைக்கு போகிறார். அவருக்கு உயிர் காப்பற்றப்படுகிறது. நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நேஷனல் ஜுடிஷியல் அகாடமியில் ஒரு வழக்கு நடத்துவது, இந்த மனித உரிமை சம்பந்தமான வழக்கு நடத்துவதற்காக கூப்பிட்டுருந்தாங்க. கிளாஸ் நடத்த கூப்பிட்டுருந்தாங்க ஒரு ஐம்பத்தி ரெண்டு மாவட்ட நீதிபதிகளுக்கு. அப்போது எங்களுக்கு ஒரு மெட்டீரியல்ஸ் கொடுத்தாங்க மெட்டீரியல்ஸ் கொடுத்தாங்க. நான் அசந்து போயிட்டேன் உண்மையிலே. அங்கே அங்கே போய் பார்த்தபோது அதில் தான் இந்த திட்ட கமிஷன், இன்றைக்கு இருக்கிற நிதி ஆயோக், அந்த திட்ட கமிஷனுடைய அறிக்கையினை வைத்திருந்தாங்க புறாமே. அந்த புத்தகங்கள் இன்றைக்கும் நான் வைத்திருக்கிறேன். ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. அதில் மிக முக்கியமாக சொல்லப்பட்ட ஒன்றை மட்டும் இங்கே நான் சொல்ல முடிக்க ஆசைப்படுகிறேன். காரணம், ரெண்டு விஷயத்தை நான் என்னுடைய வழக்கறிஞர் தொழிலில் வந்து ஒரு கம்யூனிஸ்டாக, இந்த மக்களுக்கு போராடக்கூடிய ஒரு ஊழியராக நான் பார்த்த வேண்டிய அந்த பிளானிங் கமிஷனுடைய ரிப்போர்ட்டில் மிக தெளிவாக சொல்லப்பட்ட விஷயம் என்ன, since the goals of the movement is political, மாவோயிஸ்ட்களை பற்றி சொல்லக்கூடிய, நான் இது வந்து என்னுடைய தேசிய நீதித்துறைக்கான ஒரு பயிற்சி பட்டறை இருக்குது, போபாலில் இருக்குது. அந்த போபாலில் பேச போயிற போது எனக்கு கொடுத்த மெட்டீரியல்ஸ் போகிறாங்க, இது போகிறாங்க, இன்றைக்கி வச்சிருக்கிற போகிறாங்க. அதில் சொல்கிறாங்க, பிளானிங் கமிஷனுடைய வந்து அறிவிப்பு அது வந்து மாவோயிஸ்டுகள் போகிற அப்போ இருந்துச்சு போகிறாங்க, இந்த இடத்துல போராடி கொண்டு இருந்தாங்க போகிறாங்க. நக்சல் வார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நக்சல் வார் என்ற இயக்கம் துவங்கப்பட்டு அது அப்படியே வெடித்து கிளம்பி வருகிற போது, நில உரிமைக்காக போராடுகிற போது வந்து இந்த பிரச்சனை தான் போறாமே. Since the goals of the movement is political, it has to be addressed politically, and negotiation is the only political instrument of such a problem in a democracy. இந்த வார்த்தை நான் சொல்லல, நேஷனல் ஜுடிஷியல் அகாடமியில் போட்ட புத்தகத்திலே சொல்லப்பட்டிருப்பது. அதைத்தான் இந்த மன்றத்தில் நாம் முன்வைக்கிறோம். துப்பாக்கி தூக்கிறார்களா? நீ ரைட் ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸ் Indian பீனலுக்குள்ள கொடுத்துருக்கிறாங்க. Right of self defence in order to defend my body and property, I got right of self defence. Darshan Singh இந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, nobody will be coward when there is an apprehension to the danger of his lifeங்கிறான். என்ன அடிக்கணும் அவசியம் கிடையாது, என்னோட உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்து என்று ஒரு அச்சுறுத்தல் தோன்றினாலே, அப்ரஹென்ஷன் தான் போதும், I got right of self defence. It's not offence at all. ஆகவே ஜார்க்கண்டிலும் சத்தீஸ்கரிலும் ஒரிசாவிலும் அங்கிருக்கிற மக்களுக்காக தூக்கி இருக்கிற துப்பாக்கி தற்காப்பு தவிர அது தாக்குதல் அல்ல என்பதை இந்த இடத்தில் பதிவு வைக்கிறோம்.
அதைத்தான் நாங்கள் எடுத்தோம். வீரப்பனுடைய கேஸ் எடுத்தோம். நாங்கள் தமிழ்நாட்டில் எடுத்திருக்கிற எந்த வழக்கிலேயும் தோற்கவில்லை தோழர்களே, வழக்கிலே விடுதலை பெற்றுக் கொடுத்தோம். காரணம் வந்து இதுதான் போறாங்க. அதோடு சேர்த்து நான் பார்க்கிறேன், இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அது வந்து வெறும் நாம் பல பேர் நினைச்சிருக்காங்க வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்பது அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் நினைச்சிருக்காங்க. அது பழங்குடிக்கும் சேர்ந்து தான் இருக்குது, சேர்ந்து தான் இருக்குது. அது வன்கொடுமை தாழ்த்தப்பட்டோர் பழங்குடி மக்கள் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம் தான் ப்ரிவென்டிவ் ஆக்ட். அது சும்மா இல்லை, it's not a mere act. ஒரு சம்பவம், ஒரு குற்றம் நடந்த பின் போறதல்ல, வருமுன் பார்க்கக்கூடிய குற்றம் தான். அதற்காக உருவாக்குவதற்காக போராடியவர்கள் ஒரு மிக முக்கியமான உங்களை எல்லாம் தெரிஞ்சுக்க P A Krishnan I A S officer போகிறாங்க. அவருடைய புத்தகமும் வந்து போட்டிருக்காங்க போகிறாங்க. அதில் செக்ஷன் எயிட்டில் வந்து ஒரு முக்கியமான பிரிவு உண்டு. நான் கோகுல்ராஜ் வழக்கில் வந்து எல்லா வழக்கிலும் பிறந்து போன போது, சுவாதியே பிறந்து போன போது அந்த வழக்கை வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தது பிரிசம்ஷன் ஆஃப் அஃபென்சஸ் சொல்லக்கூடிய ஒரு பிரிவு தான். குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. As a special public prosecutor, I need not prove the offence that has been charged against accused. Whereas I have to prove the ingredients of the presumption of offense. என்ன கேட்டால் அப்போ எனக்கு புரியல. எனக்கு இந்த சட்டம் இந்த வழக்கு நடத்துகிறப்போ எனக்கு புரியல போகிறான். அதுக்கு பிறகுதான் புரிய வந்துச்சு ஏன் இப்படி வந்துன்னு சொல்லிட்டு. அதை மட்டும் நான் சொல்லி முடிக்க ஆசைப்படுறேன், நேரத்தின் காரணம் கருதி. இன்றைக்கு அரசு எந்திரம், இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற அரசு எந்திரம், நீ பாசிஸ்டுகள், கார்பரேட் காவி மேம்படுத்திருக்கிற பாசிஸ்டுகள், குரோனிக் கேபிட்டலிஸ்டுகள் இன்றைக்கு இந்த நாட்டை சூறையாடி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். பாரதி பாடிய வார்த்தையுடைய அர்த்தம், பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ நாங்கள் சாகுவோம் என்று கேட்டாரே, அது போல நம்முடைய வளங்களை கண்ணுக்கு முன்னால சூறையாடுறான், லூட் பண்றான். இந்தியாவுடைய வளங்களை போய் நம்ம டெல்லி லண்டன் மாநிலத்தில் பார்த்தோமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு உழைப்பு இல்லாத அந்த மக்கள் நம்முடைய உழைப்பினுடைய பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற காட்சியை என்னைக்கு பார்க்கலாம். அதே போல இன்றைக்கு சத்தீஸ்கரும் ஜார்க்கண்டிலும் ஒரிசா இருக்கக்கூடிய அந்த அற்புதமான வளங்களை புறாவும் கார்பரேட்டில் எப்படி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கான்ங்கிறத புறா வந்து அதில் வந்து பார்க்கலாம். நீ புறான் வந்து அதை கண்டு கண்டு நாடு கொதித்திட வேண்டும். ஒரு சுதந்திரம் என்ற ஒரு இலக்குக்காக, அது ஹெட்ரோஜினியஸ் தானே, அது வந்து ஹோமோஜினியஸ் பார்ட்டி இல்லை. பிர்லாவும் நின்னா, குப்பனும் நின்னா, படித்தவனும் நின்னான், சுதந்திரம் என்ற வார்த்தைக்கு மட்டும் நின்னான். பல்லருக்கும் பறையருக்கும் விடுதலை என்று கேட்டு நம்மளாம் போராடி இருக்கலாம், மற்ற போராடி இருக்கலாம். ஆனால் ஒட்டு மொத்தமாக அன்றைக்கு இருந்தது. அதை போல இன்றைக்கு ஆயிரம் வேறுபாடு இருந்தாலும் சரி, அவர் நக்சல் பாரி, இவர் மாவோயிஸ்ட், அவர் சிபிஐ, சிபிஎம், எது இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மூட்டை கட்டி விட்டு பாசிஸ்டுகளுக்காக திராவிடைய கடமை இன்றைக்கு நாட்டுக்கு உண்டு, நமக்கு உண்டு. அது அந்த எப்படி பாரதி அன்றைக்கு பாரதியை போல முதல்ல ஜனநாயகத்தை காப்பாத்தியா, டெமோக்ரஸி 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 அடித்து டிபேட் டிஸ்கஷன், என்ன பேசுறாலும் உட்காரவை.
ஆகவே இந்தியா ஒரு பாசிஸ்டுகளுடைய கையில் சிக்கிக் கொண்டிருக்கிற போது அதற்கு எதிராக நாம் இருக்கணும்னு சொன்னா நம்ம பேசுகிற போற சட்டம் தான் போறாங்க. அதுக்காக சொல்ல போறேன், இந்த எட்டாவது புள்ளி சொல்லப்பட்டிருக்கிறது மிக முக்கியமான பிரிசம்ஷன் ஆஃப் அஃபென்ஸ். ஒரு ஒரு பழங்குடியினுடைய நிலம், ஒரு தலித்துடைய நிலத்தை அவனுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற, அவன் உழுது கொண்டிருக்கிற, வாழ்ந்து கொண்டிருக்கிற, காலங்காலமாக இருக்கக்கூடிய நிலத்தை நீ அபகரித்தால், அதை பிடுங்கினா, அவனை அப்புறப்படுத்தினால், அது எந்த வார்த்தை வச்சுட்டு போட்டு வருது, அது சட்டப்படி குற்றமாக இருக்கிறது. அது ஒரு வன்கொடுமை குற்றம், அட்ராசிட்டி என்ற வார்த்தையை போடுறோம். அஃபென்ஸ் அல்ல, கொலை குற்றம் கூட சொல்றோம், but this is an atrocity என்ற வார்த்தையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அவன் போட்டுப்பட்டிருக்கிறோம். அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயமே, ஒரு பழங்குடி, ஒரு தலித், இவர்களுக்கு எதிராக ஒரு கும்பல், a group of people with a common object and common intention committing the offense in view of land or any other existing dispute போடுறாங்க. ஏன்னா வன்முறையினுடைய படிவங்கள் நமக்கு தெரியும். சாதி கொடுமைகள் வந்து சாதாரணமானதல்ல. நீ போட்டு முப்பத்தி எட்டு மட்டுமல்ல, அதற்கு மேலே பல ப கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் அட்ராசிட்டிஸ் கொண்டு போறாங்க. அதில் நிலம் என்ற வார்த்தையை போட்டாங்க. இந்த நிலம் என்ற வார்த்தையை நான் வந்து ஒரு வழக்கறிஞராக அந்த வழக்கில் புள்ள போய் மேலவளவு கிராமத்திலையும் சென்னகரப்பட்டி கிராமத்திலையும் இருக்கிறப்ப தான் தெரிந்து கொண்டேன். ஆகவே அதில் சொல்றாங்க, அந்த செக்ஷன் எயிட்டில் வந்து நிலம் என்ற வார்த்தை தான் முதல் வருகிறது. அந்த நிலம் என்பது தான் இன்றைக்கு பழங்குடி மக்களும் ஜார்க்கண்ட் மக்களும் சத்தீஸ்கர் மக்களும் நாடு முழுக்க இருக்க மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒன்று. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டம் அவர்களை நிரூபித்திருக்கிறது. பழங்குடி மட்டுமல்ல, மூன்று தலைமுறைகள் அவன் இன்றைக்கு வாழ்ந்தால் அவனுக்கு உரிமை உண்டு. ஆகவே அந்த மக்களை அப்புறப்படுத்துவது என்பது அரசாங்கம் செய்கிற குற்றம். அந்த குற்றத்துக்கு எதிராக மக்களை திரட்டுவோம் என்று கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன்.